அதாவது வாழ்றதுக்காக சாப்பிட்டுக்கிட்டு இருந்த நம்ம இப்போ சாப்பிட்றதுக்காக வாழ்கிற மாதிரி ஆயிடுச்சு. கடையை தேடி தேடி கண்டுபிடிச்சு போயிட்டு அங்கே போய் ரிசப்ஷன்லேயே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி, சரிங்களா, அதுக்கப்புறம் வந்து அவங்க சீட்டு கொடுத்து போய் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இந்த உணவுகள் இரவு உணவுகளாக நம்ம வந்து இந்த பொரித்த உணவுகள், மசாலா ஐட்டங்களில் உள்ள உணவுகளை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய cooling water, cooldrinks, soft drinks, ice cream போன்ற குளிர்ந்த உணவுகளை நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, இதுதான் ஃபஸ்ட்டு ஃபேட்டி லிவருக்கான அடிப்படையான காரணம். நீங்கள் ஹாட்டாக எடுத்துட்டு கோல்டு எடுக்கக்கூடாது. அந்த இடத்துல நீங்கள் வந்து சுடுதண்ணி தான் சாப்பிடணும். அப்போ ஒரு வார்ம் வாட்டரை நீங்கள் வந்து சுடுதண்ணியாக ஹாட் வாட்டரோ சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டதுலேருந்து கொழுப்பாக கன்வெர்ட் ஆனதெல்லாம் கரைஞ்சி வெளியே போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஆனால் குளிர்ச்சியாக ஒன்று கொடுத்துட்டீங்கன்னா அது இன்னும் சேர்ந்து உள்ளுக்குள்ளே ஒட்ட ஆரம்பிச்சிடும். நீங்கள் சில டெமோலாம் கூட நீங்கள் வந்து பார்க்க முடியும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு ஃபேட் வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி ஊற்றா கரையிறதும், அது மேலே கூலிங் வாட்டரை ஊற்றினா அது அப்படியே தெரிஞ்சு வந்து இதாகிறதும் நீங்கள் பார்க்க முடியும். உடம்புக்குள்ளேயும் அதான் நடக்குதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு விஷயமே இந்த உணவு முறைகளில் தவறான பழக்க வழக்கங்களில் வர்றது தான் இந்த ஃபேட்டி லிவரே.